அன்பார்ந்த தனுர் ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா? மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல வக்ரகதியில இருந்தாங்க. வக்ரம்னாக்க செயலற்ற தன்மையில இருந்தாங்க. அதனால நீங்க எடுத்த செயல்கள் அத்தனையுமே எளிதில முடிஞ்சிச்சு. ஆனா இந்த வக்ர நிவர்த்தி ஆன பிறகு எளிதில முடியக்கூடிய வாய்ப்புகள் குறைவா இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை, ரெண்டு முறைக்கு மூணு முறை முயற்சி செய்தோம்னாக்க எடுக்கின்ற முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால எடுக்கின்ற முயற்சியை ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு யோசிச்சு முடிவெடுத்தா ஜெயமாகும். இதை தவிர சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூன்றாம் இடத்துல இருந்துகிட்டு அவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய புத்திரர்கள்னால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பூர்வ புண்ணிய சொத்துக்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் மேலும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனையை கொஞ்சம் வாய்தா போட்டு கொஞ்சம் தள்ளிக்கிறது சிறப்பா இருக்குமா? சிறப்பா இருக்கும். இல்லைன்னா சங்கடங்களை சந்திக்க வேண்டிய வரும். இதை தவிர சனி பகவான் மூணாம் இடத்துல இருந்துகிட்டு தன்னுடைய சதசப்தம பார்வையா அவர் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த ராசிக்கு ஒன்பதாம் இடம்ன்றது தகப்பன் ஸ்தானம். தகப்பனுக்கு உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்துல சறுக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விருச்சிகத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. பன்னிரெண்டாம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம். அதனால உங்களுடைய தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உழைப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பலன் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உழைப்பு எப்போதுமே கைவிடாது. ஏன்னா சனி பகவான் அப்படின்றது உழைப்புக்கு அதிபதி. அவர் மூணாம் இடத்துல கூட இருக்கார். ராகு ராகு கூட சேர்ந்து இருக்கார். பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் பின்தங்கினாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொடர்புடைய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஏற்றமான காலகட்டங்களா இருக்கும். லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் தனுராசி என்பவர்களுக்கு ஏற்றமா இருக்கும். கணித சம்பந்த படிப்பை படிக்கக்கூடியவங்க, சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கொட்டக்கூடிய காலகட்டங்களா இருக்கும். மொத்தத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி தனுர் ராசி என்பவர்களுக்கு தொண்ணூறு சதமான பலன்களை தருமா? தொண்ணூறு சதமான பலன்களை தரும். நன்றி, நமஸ்காரம்.